இருக்குங்க. ஆனால் ஆட்கள் இல்லை, நம்மளே தேவையான எடுத்துக்கிட்டு கொண்டு போக வேண்டியதான். இங்கே ஒரு ரூபா ரெண்டு ரூபா தான், இந்த ஏழு ரூபாங்கிறதுலாம் ஏழு ரூபா தான். ஆனால் நமக்கு இது ரொம்ப அதிகம்.
சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசை, ஆசைன்னா பெரிய ஆசை, ஒரு பொருள் மேல. அதான் என் லைஃபோட டார்கெட்.
ஸோ சவுதியில் பார்த்தீங்கன்னா டே டூ இன்றைக்கி. நேற்று நைட்டு வந்து சாப்பிட்டோம். இன்றைக்கி வந்து டே டூ. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட வந்திருக்கோம். இங்கே வந்து மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா அந்த பிரியாணி, அப்புறம் மந்தி, அப்படி சப்பாத்தி. இப்போ மார்னிங் அப்படிங்கிறனால போயிட்டு ஃப்ரெஷ்லாம் பண்ணிட்டு, ஃப்ரெஷ் அப்லாம் பண்ணிட்டு, ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிட்டு இப்போ சாப்பிட வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்களா பிளேட் பார்த்தீங்களா தான் பிளேட், இந்த கேரி பேக் தான் பிளேட்டு. ஸோ இதில் இவங்க ரெண்டு பேரும் மலையாளி, இவங்க வந்து வெஸ்ட் பெங்கால். ஸோ அந்த சைடில் உள்ளவங்க.
और तीन साइज है।
ஏ லெமன்
भाई तीन नहीं दो दे दो, ठीक है, दो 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 क्वार्टर क्वार्टर काउंट करके काउंटर। तीखा वाला दे दो भाई, Hindi वाला, सऊदी वाला नहीं चाहिए। इसमें भाई ये तीखा नहीं रहता है भाई, दूसरा वाला नहीं है आपके पास?
என்னது பொரிச்ச மிளகாய் காணும், எண்ணெயில் பொரிச்ச மிளகா.
दाल अच्छा है।
இதை கம்பேர் பண்ணால் அது நல்லா இருக்கு. அதில் பூண்டு போட்டிருக்காங்க, வெளுத்துள்ளியா. சப்பாத்தி ஃப்ரீயாக கொடுக்கான்னு ஆச்சரியமாக இருக்கு. அவன் இந்த காசில் எதுவும் கழிச்சிடுறான்னு நினைக்கிறேன். நேக் இந்த காசில் சப்பாத்தி ஃப்ரீயாக கொடுத்துட்றான்.
வேண்டா.
ரெக்கார்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேசிங் வந்திருக்கோம் டே டூவில். எல்லாமே இருக்குது. எல்லாமே பதினோரு ரியால், பன்னெண்டு ரியால், பன்னெண்டு ரியால், பத்து ரியால், நம்ம மாதிரி ஒரு ரூபா ரெண்டு ரூபாங்கிற மாதிரி இங்கே. பட் நம்ம நாட்டுக்கு இது ரேட் கூட. ஸோ இங்கே பாருங்க, எல்லாமே இருக்குது.
எடா பிளேட் அது அப்ப அந்த பிளேட் எடுத்துக்கடா.
ஏன் ரேட் கூட வருதா?
Bro இன்றைக்கி ஒரு ஆள் சாப்பிட்டுட்டு இருந்தார்ல கண்ணாடி பிளேட் மாதிரி, அந்த மாதிரி ஒன்று கிடச்சா போதும். ஸோ இப்போ எல்லாம் பர்ச்சேசிங் வந்திருக்கோம் நாங்கள் நாலு பேரும். ஸோ ஜூஸ் ஐட்டத்தை பார்த்தீங்களா, இது டிஷ்யூ டிஷ்யூ பேப்பர். ஸோ இந்த சைடு இருக்குது எல்லாமே பெரிய மால். இது மெரண்டாவில் க்ரீன் கலர் பார்த்துருக்கீங்களா, என்ன இருக்குது பாருங்க. So Coke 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 Mirinda Mountain Dew, ஆனால் வேறு கலர். ஸோ இதெல்லாம் தயிர், ஒரு வகையான தயிர். இதுக்கு என்னது மயோனஸ் மயோனஸ். ஸோ இதில் வந்து பத்து ரூபா ஜூஸ் மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குங்க. ஆனால் ஆட்கள் இல்லை, நம்மளே தேவையான எடுத்துக்கிட்டு கொண்டு போக வேண்டியதான். இங்கே ஒரு ரூபா ரெண்டு ரூபா தான், இந்த ஏழு ரூபாங்கிறதுலாம் ஏழு ரூபா தான். ஆனால் நமக்கு இது ரொம்ப அதிகம்.